ஆ போயிட்டா, சூப்பர் தங்க பிள்ளை. நீங்கள் காலில் வந்துட்டு வரலாம். ஏன் கவலை கொள்கிறீர்கள்? வாப்பா பக்கத்தில். எங்களுக்கும் கூரைகள் உண்டு, அதையும் நான் அழுது சொல்லலாமா? என் தாயே நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாடலாமா? ஏண்டா வாடுத? உன் பிள்ளைய நாலு பிள்ளைகளை மாதிரி நல்லா பேச வச்சு தெளிவு பண்ணி தந்தா போதுமா? இந்த பையனுக்கு மன அலைகளுக்குரிய விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, புரியுதா? அதனால் ஸ்பீச் தெரப்பி பண்ணுகிற பொழுது இவன் தெளிவடைந்து வந்துடுவான். இவனுக்கு மூன்று மாத கால அவகாசத்தில் இவன் மனம் அடக்கமாக இருக்கும். உங்க சொல்றது அவன் காதில் விழும், ஒழுங்கான பிள்ளையா மாறுவான். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தாடா டேய் பேரப்பிள்ளை இந்தா. என்ன பேரு? என்ன பேரு? ஆ காட்டு. ஆ நல்லா ஆயிடுவான். இந்தா பக்கத்தில் வா. தொடர்ந்து என்னைய பார்த்துக்கா, பேச வச்சிருவோம்.
கத்துவான் சாமி.
அது உணர்ச்சி வசம்.
ம்.
அடக்கி தரம்னு சொல்லியிருக்கேன், நீ கவனிக்கலையா? ஆ மாற்றிடுவோம்.
ம்.
வா.
உங்க பெரியப்பார் ஒருத்தர் அது மாதிரி இருந்தார்.
ஆ போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா. தாத்தா தாத்தா சொல்லுடா. தாத்தா
தாத்தா சொல்லு, தாத்தா இருக்கிறது, தாத்தா இருக்கிறாரு, தாத்தா இருக்காரு. கும்பிட்டோம், கும்பிட்டோம், தாத்தா கும்பிட்டோம், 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 தாத்தா கும்பிட்டோம். ம்.
தாத்தா
தாத்தா சொல்லு.
தாத்தா சொல்லு. தாத்தா தாத்தா பேசிடுவாமா, தங்கமா பேசுவான். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அதே புதுக்கோட்டை எல்லை. கருப்பசாமி, நான் பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலும் வீணா போய் அடுத்த பிழைப்புக்கும் வழி இல்லாமல் ஆகி கடன்பட்டு வேதனைப்பட்டு வந்துட்டேன் ஐயா, எனக்கு ஒரு வழிகாட்டுங்க ராசா அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். என்னடா தொழில் பார்த்த? இப்போ அந்த பா பார்க்காத தொழில் கால் வந்துட்டுவான். நல்ல டிசைன் பண்ணியிருக்கிய ஒரு போட்டாவை வாங்கி இன்னொரு தடவை கால் வந்துட்டுவா. இது என்ன இல்லை?
இன்ஜினியரிங் பிளானிங்கெல்லாம் ஒழுங்காக போடுவியா?
ஆ போட்டேன்.
போடுவியா?
சிவில் சிவில் கிடையாது. Graphic designing.
சரி கிடையாது, சரி இது மட்டும் தான் போடுவேன். கண்ணை முடிக்க நான் பார்க்கட்டும் ஒன்ன. அம்மா பராசக்தி, யார் நீ? ஓஹோ அப்படியா? உன் எல்லையில் நான் கருப்புசாமி இருக்கிறேன்டா. அடே, உங்கள் எல்லையில் நான் கருப்புசாமி இருக்கேன்.
ஆமாம்.
என் தங்க காளியும் இருக்கா, பேச்சு தாயும் இருக்கா. புரியுதா? உங்கள் அம்மா எங்கடா இருக்கா?
இங்கே நம்ம வீட்ல.
உங்கள் அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும்டா.
ஆ ஆமா. அடிக்கடி உடம்பு சரியில்லாம.
மன வருத்தமான நிலைமை இருக்கு, ஆபத்தில் அவன் காப்பாற்றி தரேன்.
ஆமாமா.
கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு ஒரு இடத்துல இருந்து உனக்கு பணம் வாங்கி தந்து தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தந்தா போதுமா?
ஆ.
வேற என்னடா வேணும்?
ஆ இடத்து பிரச்சனை ஒரு பதினஞ்சு வருஷமா போயிட்டுருக்கு.
அது இன்னும் ஆறு மாதம் கழிச்சு தாண்டா முடியும். ஆமாம், யார்ட்டையும் எதுவும் பேசுகிறாதீங்க.
எ எந்த வேலை ஸ்டார்ட் பண்ணாலும் பார்க்குறேன். ஆனா வந்து ஒ கழுத்து பெயின் இருந்துக்கிட்டே இருக்கு.
அடுத்து வரும்போது அதை சரியாக்கி தரேன்ப்பா.
சரி.
வெற்றியா அடுத்து பேசுவோம்.
அ அக்காவுக்கு குழந்த வந்து.
கருப்பசாமிக்கு புதுக்கோட்டை எல்லை. ஆமாம், என்ன வேணும் உங்களுக்கு இப்போ? அப்படியா, ஒரு பத்திரம் எனக்கு முடியாமல் இருக்கு. என்னம்மா பத்திரம் முடியலை உனக்கு?
கேஸ் கேஸு வீட்டு கேஸ் வீட்டுக்கு மேல்முறையீடு போட்டிருக்கோம்.
ஆ, யாருப்பா நீ? பத்திரம் புரியல எனக்கு உண்மை.
பத்திரம்.
பத்திரம் சம்பந்தமான குழப்பம் இருக்காதுல்ல?
ஆ கலந்து
நான் வழக்கை பற்றியே கேட்கல, நீங்கள் இல்லை. டாக்குமெண்ட் முடியாமல் இருக்கு. வா,
வாங்க வாங்க.
என்ன டாக்குமெண்ட் முடியல? கால் வந்துட்டு வா. யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, ஒரு காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், உரிமையுள்ள உறவினர்கள் பகையாக மாறிவிட்டார்கள். புரியுதா? அதனால் ஒன்றரை ஆண்டு காலங்கள் சொத்து சம்பந்தமான விஷயமும் வீட்டுக்குள்ளே பணம் சம்பந்தமான நஷ்டமும் கோயில் குளம்னு அலையக்கூடிய அளவுக்கு மனக்குழப்பமும் வந்து சேர்ந்துருக்கு. இதில் எதுவும் மந்திரம் பண்ணியிருப்பாங்களாங்கிற ஒரு கற்பனை காவியமும் உள்ளத்துக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. யாருமே மந்திரம் பண்ணலை, தந்திரமும் பண்ணலை, கிரகங்களால் நடந்த விஷயம். அந்த பத்திரம் உங்களுக்கு முடியுமா அப்படின்னு கேட்க கண்ண முடி உட்கார பார்ப்போம். உன் ஊருக்கு தக்க ஐயனார் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்டேன். மூணு மாதத்தில் அந்த பத்திரம் உனக்கு முடியும், அதில் நீ வெற்றி அடைந்து ஜெயிச்சு வருவ. கால் வந்துட்டு வா.
பக்கத்தில் வா. வேற என்னடா வேணும்?
தொழில் தான் ரொம்ப கடையே ஓடாமல் கிடக்கு.
இந்தா இந்த காசை அந்த கடையில் கல்லால் போடு, பணம் வரும். போ. நல்லது, விபூதி வேணுமா? சந்தோஷமா இருப்போ. கருப்பசாமிக்கு மருந்து சீட்டாக காட்டுத எனக்கு. புதுக்கோட்டை அடிக்கடி மருத்துவமனைக்கு போயிட்டு வராங்களே, யார்ப்பா? என்னடா மருத்துவமனை மருந்து சீட்டாக வந்து நிற்கி? அண்ணாச்சி நீங்கள் புதுக்கோட்டையா? ஆ, என்ன மெட்ராஸ்னு நின்னீங்க, மதுரைன்னு நின்னீங்க, புதுக்கோட்டைன்னு நிற்கிய? என்னம்மா மருத்துவ சீட்டு உனக்கு
குழந்தைக்கு ரொம்ப முடியலை, பிறந்ததுலேருந்து
கொண்டு வந்திருக்கியா? எங்கே இருக்கு பிள்ளை?
வெளியில் கொண்டு போயிட்டாங்க.
காலில் வந்துட்டு வா. நல்ல காலில் விடலையே, இன்னொரு தடவை வந்துட்டு வா. கண்ணை மூடு பார்ப்போம். பிள்ளைக்கு நரம்பியல் சொந்தமான பிணி இருக்கு, ஆபத்து வராது. உன் பிள்ளை நல்ல பிள்ளையாயிரும், நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காலில் வந்துட்டு வரலாம். பக்கத்தில் வா. இந்த விபூதியை கொடுத்து இந்த கனியை அறுத்து மேலாம் தேய்ச்சி குளிக்க வை, ஜெயிச்சிருவேன். போயிட்டு வா, நல்லா.
எங்கள் அம்மாவுக்குன்னு யாரும் இல்லை, நான் மட்டும்தான்.
அடுத்து பேசலாம். கருப்பசாமிக்கு பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை தொப்பி வச்சவங்களுக்கு அங்கே சொல்லக்கூடாது.
பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை இன்னும் இருக்கு, ரெண்டு பேர் இருக்காங்களாம்லா.
போனவங்க அமைதியா போய் உட்காருங்க. பட்டுக்கோட்டை எந்திரிச்சு வாங்க.
எந்த ஊரு? நிறைய வயல்வெளிகளாக இருக்குமோ உங்கள் ஊர்? கால் வந்துட்டு வா.
பிள்ளைய பெத்தா கண்ணீர். என்னென்ன வேணும்
பையனுக்கு கல்யாணம் நடக்கணும். என் பையனுக்கு கல்யாணம் நடக்கணும்.
உன் பையனுக்கு?
கல்யாணம்.
கால் அனுப்புவாங்க. தென்னை வளர்த்தா இளநீர், பெத்தவ மனசு பித்தம்மா, பிள்ளை மனசே கல்லம்மா. பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே. இதுவரை உன் உழைப்பை சாப்பிட்ட உத்தம உறவினர்களெல்லாம் உன்னை உதறி தள்ளிட்டாங்க. இன்னைக்கு உதவுவார் இல்லை. உன் பணம் விதைச்சது மாதிரி கிடக்கும், வீடு வந்து சேராது. உன் பையனுடைய அம்சத்தை பார்த்தேன், வருத்தப்படக்கூடாதுப்பா. இன்னொரு ஆறு மாதத்துக்குள்ள அவனுக்கு நீ கல்யாணம் நடத்துறேன்னு சொன்னா அவன் கல்யாணம் முடிச்சுக்கிடுவான். அவனா கல்யாணம் முடிக்கணுமா, நம்ம கல்யாணம் முடிச்சு வைக்கணுமா? கால் வந்துடுவான். அவன் கல்யாணம் முடிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஏற்கனவே கல்யாணம் முடித்த ஒரு பொம்பளையை கல்யாணம் முடிச்சா அது தப்பு தானே? புரியுதானே? அப்படி முடிக்கக்கூடாதுல்ல. அதனால் வைகாசிக்குள்ள அவன் மனசை திருத்தி பெருமையோட கல்யாணத்தை நடத்தி தரேன். வெற்றிகரமாக நடக்கும். சொந்தக்காரன் மூலமாகவே ஒரு பெண்ணும் கிடைக்கும். ஐஸ்வர்யமாக இரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அதே பட்டுக்கோட்டை ஐயா காவல் நிலையத்தின் மூலமாக என் விஷயம் தீருமா, இல்லாட்ட பேச்சுவார்த்தையில் தீருமா? என் பொண்டாட்டிக்கு எனக்கும் ஒரு சின்ன ரகளை இருக்குது அப்படின்னு ஒரு தொப்பி வச்ச மனுஷன் கேட்க, தொப்பி வச்ச மனுஷன் கேட்க. யூடியூப்பை ஆஃப் பண்ணிக்கப்பா. இந்த அலங்காரம்.